பொது தமிழுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரையும் 2 கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்போம். இன்னும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் டெஸ்ட் 3 பார்க்கலாம். பொது தமிழுக்கான 8000 கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் யாருன்னா தாயுமானவர். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் கலீல் கிப்ரான். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யாருன்னா கலீல் கிப்ரான். சுயம் என்ற சொல்லின் பொருள் தனித்தன்மை. சுயம் என்ற சொல்லின் பொருள் வந்து தனித்தன்மை. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் மணிமேகலை. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் யாருன்னா மணிமேகலை. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் வைகாசி. கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் எதுனா வைகாசி. தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் ஆ. முத்தரையனார். அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னா ஆ. முத்தரையனார். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். கால பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. நிமிடம், நாள், சித்திரை. இல்லை அனைத்துமே சரிதான். கால பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து நிமிடம், நாள், சித்திரை. ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. படித்தல், நன்மை, புத்தகம், நிமிடம். இதில் தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு படித்தல். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாராபாரதி. புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யாருன்னா தாராபாரதி. ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசாரர் மன்னனுக்காக. வேலு நாச்சியாரின் தளபதி பெரிய மருது, சின்ன மருது. வேலு நாச்சியாரின் தளபதி யாருன்னா பெரிய மருது, சின்ன மருது. காரணம் ஏதுமின்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஒரு இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி சிறப்பு பெயர். காரணம் ஏதுமின்றி சிறப்பு தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஒரு இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் என்னன்னா இடுகுறி சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறித்தல் என்ன பெயர்னு கேட்டிருக்காங்க. காரண சிறப்பு பெயர். வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எப்பனா 1780. காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. வளையல், மரங்கொத்தி. காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு வளையல், மரங்கொத்தி. கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. குழந்தைகளை பாதுகாப்போம். கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எதுனா குழந்தைகளை பாதுகாப்போம். தம்முயிர் போல் எவ்வுயிருக்கும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் உள்ளே இருப்பவை. காரண பெயரை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்திருக்காங்க. இல்ல காரண பெயரை எதுனா வளையல். எந்த நாளில் சிவகங்கை கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு?
விஜயதசமி அன்று. எந்த நாளில் சிவகங்கை கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டுனா விஜயதசமி அன்று. இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. வயல், கொத்தி, வாழை, பறவை. இதுல எது இடுகுறி சிறப்பு பெயர்னு கேட்டிருக்காங்க. வாழை. கவிமணி தேசிக விநாயகனார் பற்றிய கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். ஒன்று சரி. இவர் பெற்ற பட்டம் கவிமணி. ரெண்டும் சரி. இவர் பள்ளி ஆசிரியராக 32 ஆண்டுகள் பணியாற்றினார். பி தவறு. இவர் பள்ளி ஆசிரியராக 36 ஆண்டுகள் பணியாற்றினார். இதில் தவறானது எதுனா பி தான். கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் புவியரசு. கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா புவியரசு. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிலாம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஆசிய ஜோதி. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிலாம் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா ஆசிய ஜோதி. எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. எளிது கூட்டல் ஆகும். எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. எளிது கூட்டல் ஆகும். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் யார்னா அன்னை தெரசா. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் வடலூர். வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் எதுனா வடலூர். காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டை எழுதியவர் ஜியு போப். காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் கையேட்டை எழுதியவர் யாருன்னா ஜியு போப். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார்? 80,000 கிலோமீட்டர். கைலாஸ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார்னு கேட்டிருக்காங்க. 80 கிலோமீட்டர் தூரம். எத்தனை நாடுகள்னு கேட்டாங்கன்னா 103 நாடுகள். கைலாஸ் சத்யார்த்தி 30 ஆண்டுகளில் எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? 86,000. காந்தி அவர்களை பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தவர் பாரதியார். காந்தி அவர்களை பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்க அழைத்தவர் யாருன்னா பாரதியார். இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. தன்மை நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்னா புத்தர். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அரியன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உயர்வு நவிற்சி அணி. ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. உயர்வு நவிற்சி அணி. நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்? திருக்குறள். நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்கும் நூல் எது என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்னா திருக்குறள். காவேரி கரை வரை எதிரொலிக்கும் இனிமையான பாடல்களை இயற்றியவர் யார் என தாராபாரதி தமது பாடலில் குறிப்பிடுகிறார்? காளிதாசரின் பாடல்கள்.
முகி என்பதன் பொருள் முகம். முகி என்பதன் பொருள் முகம். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் தாராபாரதி. கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யாருன்னா தாராபாரதி. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் ஆதிரை. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் யாருன்னா ஆதிரை. காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு பிப்ரவரி 1919. காந்தியடிகள் முதன்முறையாக சென்னை வந்த ஆண்டு எப்பனா பிப்ரவரி 1919. காந்தியடிகள் மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு செப்டம்பர் 1921. சென்னைன்னு கேட்டாங்கன்னா பிப்ரவரி 1919, மதுரைன்னு கேட்டாங்கன்னா செப்டம்பர் 1921. முத்து வடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீர மரணம் அடைந்த இடம் காளையார் கோவில். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் யார் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது? எட்வின் அர்னால்டு எழுதிய நூலை தழுவி. உவே சாமிநாதரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் காந்தியடிகள். உவே சாமிநாதரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். மைசூரில் இருந்த ஐதர் அலி அனுப்பிய குதிரைப்படை வீரர்களின் எண்ணிக்கை 5000. மைசூரில் இருந்து ஐதர் அலி அனுப்பிய குதிரைப்படை வீரர்களின் எண்ணிக்கை 5000. சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் வேலுநாச்சியார் தலைமறைவாக இருந்தார்? 8 ஆண்டுகள். சிவகங்கையை இழந்து எத்தனை ஆண்டுகள் வேலுநாச்சியார் தலைமறைவாக இருந்தார்னா 8 ஆண்டுகள். யாருடைய அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி தனது பாடலில் குறிப்பிடுகிறார்?
கம்பரின் கவிதை வரிகளுக்கு வேலுநாச்சியாரின் காலம் 1730 முதல் 1796 வரை. வேலுநாச்சியாரின் காலம் 1730 முதல் 1796 வரை. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலை இயற்றியவர் தாராபாரதி. விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலை இயற்றியவர் யாருன்னா தாராபாரதி. இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். இலக்கண அடிப்படையில் சொல் எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். வ.உ. சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு 1906. வ.உ. சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு எப்பனா 1906. காந்தியடிகள் தலைமை வகித்த சென்னை இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு 1937. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று 1, மரம் என்பது இடுகுறி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று 1 தவறு. மரம் என்பது இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு, இல்லை சிறப்பு பெயர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு. கூற்று 2, பறவை என்பது காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று 2 சரி. கூற்று 1 தவறு. கூற்று 2 சரி. ஆப்ஷன் டி, இதான் ஆன்சர். கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. கூற்று 1, கைலாஸ் சத்யார்த்திக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. கூற்று 1 தவறு. கைலாஸ் சத்யார்த்திக்கு அமைதிக்கான நோபல் பரிசு தான் வழங்கப்பட்டது, இதில் இலக்கியத்திற்குன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு. கூற்று 2, அன்னை தெரசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. கூற்று 2 சரி. கூற்று 1 தவறு. கூற்று 2 சரி. ஆப்ஷன் டி, இதான் ஆன்சர். கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, தீவதிலகை தெய்வம் மணிமேகலையை மணி பல்லவத்தீவிற்கு அழைத்து சென்றது. கூற்று 1 தவறு. இல்லை தீவதிலகை தெய்வம்னு கொடுத்துருக்காங்க, மணிமேகலை தெய்வம் தான் வரணும். மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை மணி பல்லவத்தீவிற்கு அழைத்து சென்றது.
கூற்று 2, புத்த பீடிகையை காவல் செய்து வருபவள் மணிமேகலை. கூற்று 2 தவறு. புத்த பீடிகையை காவல் செய்து வருபவள் வந்து தீவதிலகை. இதில் மணிமேகலைன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1 தவறு, கூற்று 2 தவறு. ஆப்ஷன் வந்து பி the answer. கூற்று 1 மற்றும் 2 தவறு. கூற்று 1, வேலுநாச்சியார் படையில் பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை ஏற்றவர் குயிலி. கூற்று 1 வந்து சரி. கூற்று 2, தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் உடையாள். கூற்று 2 வந்து தவறு. தன் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்தவர் வந்து குயிலி. கூற்று 1 வந்து சரி, கூற்று 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி இதான் ஆன்சர். கூற்று 1 சரி, கூற்று 2 வந்து தவறு. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று 1, 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. கூற்று 1 வந்து சரி. 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. கூற்று 1 சரி. கூற்று 2, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். கூற்று 2 சரி. தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். கூற்று 2 சரி. கூற்று 1 சரி, கூற்று 2 சரி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அஞ்சினர், பயந்தனர், கருணை, இரக்கம், வீழும், விழும், ஆகாது, முடியாது, பார், உலகம். அஞ்சினர்னா பயந்தனர், கருணை, இரக்கம், வீழும், விழும், ஆகாது, முடியாது, பார், உலகம். ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்ததும் பொறுத்துக்காக கொடுத்துருக்காங்க. நீள்நிலம், பரந்த உலகம், முற்றும், முழுவதும், மாரி, மலை, கும்பி, வயிறு, பூதளம், பூமி. நீள்நிலம்னா பரந்த உலகம், முற்றும், முழுவதும், மாரி, மலை, கும்பி, வயிறு, பூதளம், பூமி. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்ததும் பொறுத்துக. வேலுநாச்சியார், வீரம், மருது சகோதரர், ஆற்றல், ஐதர் அலி, உதவி, குயிலி, தியாகம். வேலுநாச்சியார், வீரம், மருது சகோதரர், ஆற்றல், ஹைதர் அலி, உதவி, குயிலி, தியாகம். ஆப்ஷன் வந்து ஏ the answer.
அடுத்தது பொறுத்துக. தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே. தண்டருள்னா குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே. ஆப்ஷன் வந்து ஏ, இதான் ஆன்சர். அடுத்ததும் பொறுத்துக. இலக்கிய மாநாடு சென்னை, தமிழ்நாட்டின் சொத்து பாரதியார், குற்றாலம், அருவி, தமிழ் கையேடு, ஜியு போப். இலக்கிய மாநாடு சென்னை, தமிழ்நாட்டின் சொத்து பாரதியார், குற்றாலம், அருவி, தமிழ் கையேடு, ஜியு போப். ஆப்ஷன் வந்து டி, the answer.